மத்திய பிரதேச மாநிலம் போபால் அருகே ஜகாங்கிராபாத் பகுதியில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலின் போது ஒரு தரப்பு கற்களை வீசி தாக்கிய காட்சி இது. ஜகாங்கிராபாத் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பழைய கல்லாமண்டி பகுதியில் பைக்கில் அதிவேகமாக சென்றது தொடர்பாக அண்மையில் இரு தரப்பினரிடையே மோதல் நேரிட்டது. மோதலில் ஈடுபட்டதாக ஐந்து பேரில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் தலைமறைவாக இருந்த இருவரை காவலர்கள் தேடி வந்தனர். அவர்கள் இருவரும் செவ்வாய்க்கிழமை மீண்டும் மோதல் நடந்த அதே பகுதியில் உலா வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மீண்டும் இரு தரப்புக்கும் இடையே கல்வீச்சு சம்பவம் நடந்தது. காவலர்கள் அதிக அளவில் அங்கு குவிக்கப்பட்டதால் இரு தரப்பினரும் தப்பி ஓடிவிட்டனர்.
பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாடு வருகிறார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் உள்ள பிரபல தனியார் ஹோட்டலில் தங்கும் அமித்ஷா இருபத்தெட்டாம் தேதி சென்னை விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவண்ணாமலைக்கு செல்கிறார். திருவண்ணாமலையில் மாவட்ட பாஜக அலுவலகத்தை அமித்ஷா திறந்து வைக்கவிருக்கிறார். கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பின்னர் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கும் செல்லவிருப்பதாகவும் சாமி தரிசனத்தை முடித்துக் கொண்டு அன்றைய தினமே அமித்ஷா டெல்லிக்கு செல்லவிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அம்பேத்கர் பற்றிய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாட்டுக்கு வரும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கருப்பு கொடி காட்டப்படும் என தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்துள்ளார். ஜனநாயகத்தின் மீதும் இந்திய அரசியலமைப்பின் மீதும் நம்பிக்கையுள்ள அனைவரும் ஒன்று கூடுவோம் எனவும் செல்வ பெருந்தகை அழைப்பு விடுத்துள்ளார்.
சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்தில் இளம்பெண்ணை ரயில் முன் தள்ளி கொலை செய்த வழக்கில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி தீர்ப்பளிக்கப்படும் என்று சென்னை மகளிர் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பரங்கிமலை காவலர் குடியிருப்பில் வசித்த கல்லூரி மாணவி சத்யபிரியாவும் அதே குடியிருப்பில் வசித்த சதீஷ் என்பவரும் காதலித்து வந்ததாகவும் சத்யபிரியாவின் பெற்றோர் எதிர்ப்பால் சதீஷுடன் பேசுவதை சத்யபிரியா நிறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சதீஷ் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி கல்லூரிக்கு செல்ல பரங்கிமலை ரயில் நிலையம் வந்த சத்யபிரியாவை மின்சார ரயிலில் தள்ளிவிட்டு கொலை செய்தார். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சதீஷ் ஜாமீன் கிடைக்காததால் தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்ட நிலையில் எழுபது சாட்சிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து சிபிசிஐடி தரப்பில் சென்னை அல்லிகுளத்தில் உள்ள மகளிர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பு வரும் இருபத்தி ஏழாம் தேதி அறிவிக்கப்படும் என்று நீதிபதி ஸ்ரீதேவி தெரிவித்துள்ளார். ஒடிசா ஆளுநரின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மணிப்பூர் ஆளுநராக முன்னாள் உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்லாவை நியமித்துள்ளார். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஒடிசா ஆளுநராக இருந்த ரகுபர் தாஸின் ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிசோரம் ஆளுநராக இருந்த ஹரிபாபு கம்பம்பட்டி ஒரிசா மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
முன்னாள் ராணுவ தலைமை தளபதியும் முன்னாள் மத்திய இணை அமைச்சருமான வி கே சிங் மிசோரம் ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் மணிப்பூர் ஆளுநராக முன்னாள் உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்லா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் பீகாருக்கு மாற்றப்பட்டுள்ளார். பீகார் ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர் கேரளாவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நியமனங்கள் பொறுப்பேற்கும் நாளிலிருந்து தொடங்கும் என்று குடியரசுத் தலைவர் மாளிகை தெரிவித்துள்ளது.